பல அரசியல்வாதிகள் வந்து நாட்டை விட்டு தப்பி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். AKD புயல் வந்து ஓயாமல் அடித்துக் கொண்டிருக்கின்றது. இது தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் வந்து ஒரு மாற்றத்தையும் ஒரு பரபரப்பையும் ஒரு நாட்டிலே ஒரு புதிய ஆட்சிக்கான திறவுகோள்களையும் வந்து வெளிக்கொண்டு வருவதாகத்தான் அந்த பெறுபேறுகள் அமைஞ்சிருக்குது. இது தொடர்பான முக்கிய தகவல்களோடையும் பல அரசியல்வாதிகள் வந்து நாட்டை விட்டு தப்பி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அது தவிர ஊரடங்கு சட்டம் இன்று காலை 6 மணி வரையும் நீடிக்கப்பட்டிருந்தது. அது இப்ப வந்து சொல்லப்பட்டிருக்கிறது வந்து மதியம் 12 மணி வரைக்கும் ஊரடங்கு சட்டம் தளர்த்தப்பட மாட்டாது என்ற தகவலையும் இலங்கை ஒரு பரபரப்பான கட்டத்தில் எட்டி கொண்டிருக்குது. தொடர்ந்தும் AKD புயல் வந்து ஓயாமல் அடித்துக் கொண்டிருக்கின்றது. இதுவரைக்கும் பெறப்பட்ட முடிவுகளின்படி 53% அதிகமான ஓட்டோட முன்னிலையில இருக்கின்றார் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள். இது தொடர்பான தகவல்களோட இந்த காணொலியில் சந்திப்போம். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம்.
தமிழா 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 தமிழ் எந்திரன்.
ஒன்பதாவது ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் நேற்றைய தினம் பரபரப்பாக இடம்பெற்று வாக்குப்பதிவுகள் முடிவுற்று வாக்கு எண்ணும் பணிகள் தற்போது வரை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதுவரைக்கும் வெளியான தகவல்களின்படி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து முன்னிலை பெற்றிருக்கின்றார். இதுவரை வெளியான வாக்கு முடிவுகளின்படி வேட்பாளர்கள் ஒவ்வொரு ஆளுடையும் நான் உங்களுக்கு சொல்றேன். அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து 4,99,048 வாக்குகளை இதுவரைக்கும் பெற்றிருக்கிறார். இது சதவீதத்தின் அடிப்படையில் வந்து 53.84% இருக்குது. சஜித் பிரேமதாச அவர்கள் வந்து 2,10,701 வாக்குகளை பெற்று 22.06% இரண்டாவது இடத்துல இருக்கிறார். தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து 1,80,983 வாக்குகளோட வந்து 18.95% மூன்றாவது இடத்துல இருக்கிறார். இதுதான் இதுவரைக்கும் வெளியான தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில வந்து பெறுபேறுகளாக இருக்குது. ஒவ்வொரு வேட்பாளரினதும் அடைவு மட்டங்களாக இருக்குது. இது தவிர இன்றைய தினம் மதியத்துக்குள்ள வந்து ஜனாதிபதி அவர்களுக்கு நெருக்கமான வட்டாரங்களின் மேற்கோள் காட்டி செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அவர் வந்து தனிப்பட்ட பணியாளர் தொகுதியை வந்து கலைக்கவிருப்பதாக அவற்றை பர்சனல் அசிஸ்டன்ஸ் ஆகின்ற அந்த யூனிட்டை வந்து அவர் கலைக்க இருப்பதாக தகவல் தெரிவிச்சிருக்குது. அது மட்டும் இல்ல, SJBயை சேர்ந்த, அதாவது சஜித் பிரேமதாச அவர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கட்சியை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டிசில்வா அவர்கள் வந்து அனுரகுமார அவர்களுக்கு ட்விட்டர் பக்கத்துல எக்ஸ் தளத்துல வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறார். இதுவும் ஒரு பரபரப்பான செய்தியாக, அவர்கள் தோல்வியை ஏற்றுக்கொள்கின்ற மனநிலைக்கு செல்கிறார்களா என்ற ஒரு பரபரப்பான செய்தியாகவும் வந்து இலங்கையில இன்றைக்கு இருக்குது. இது தவிர ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச அவர்களின் மனைவி பிள்ளைகள் வந்து நாட்டை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள். நேற்று தினம் அவர்கள் ஓட் பண்ண அந்த புகைப்படங்கள் வெளியாக இருந்தன. இன்றைக்கு வெளியேறி இருக்கிறதாக வந்து தகவல்கள் சொல்லப்பட்டிருக்குது. இது தவிர கட்டுநாயக்க ஏர்போர்ட்ல வந்து பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு அங்கு சோதனை நடவடிக்கைகளும் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுது. எது எப்படியோ ஒரு ஊழலற்ற ஆட்சி என்று ஒரு விடயத்தை கொண்டு வந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தலைமையிலான அணியினர் வந்து மக்கள்கிட்ட அமுக வரவேற்பை பெற்றிருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த கம்யூனிச கொள்கைகள் வந்து இலங்கைக்கு பொருந்துமா என்று கேட்டால் நிச்சயமாக நான் ஒரு ஊடகத்துறையில் இருப்பவனாக சொல்லுவேன், பொருந்தும். தமிழ் தேசியத்தை பொறுத்தவரையிலே வந்து கிட்டத்தட்ட ஒரு பயத்தின் காரணமாக நிறைய பேர் குற்றத்தை இழைப்பதற்கு பயந்தார்கள். குற்ற செயல்களின் சுட்டிகள் வந்து தாராளமாக குறைவு நிலையில காணப்பட்டன. ஒரு மக்கள் வந்து ஒரு தலைவன் அல்ல ஒரு இப்படியான ஒரு யூனிட்டுக்கு கீழே தான் இலங்கை மக்களை, தமிழர்கள் என்று சொல்ல முடியாது, இலங்கை ஒட்டுமொத்த இலங்கை மக்களையுமே வழிநடத்தக்கூடிய ஒரு ஆட்சி முறை என்றால் இதைத்தான் சொல்லலாம். ஏனென்று சொன்னால் எங்களுடைய ஆட்களுக்கு பயம் என்றது ஒரு விஷயம் இல்லாட்டி வந்து டக்குன்னு எல்லாத்தையுமே செய்திருவினம். ஆக மொத்தத்தில் இலங்கையில பூகோள ரீதியான அரசியல் மாற்றங்கள் எது எப்படி வருதோ, ஒரு சிறந்த அரச நிர்வாகம், ஒரு ஸ்ட்ரிக்டான அட்மினிஸ்ட்ரேஷன் ஒன்றை பார்க்கலாம் என்று பலரும் வந்து முகப்புத்தகத்தில் பதிவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்படியே பரபரப்பான கட்டத்தில் தொடர்ந்தும் AKD புயல் வீசிக்கொண்டிருக்கின்றது. இன்னுமே மாவட்ட ரீதியான பொதுமக்களினது வாக்குப்பதிவு முடிவுகள் வந்து வெளியாகவில்லை. அவை தொடர்பான தகவல்களோடு நான் உங்களை சந்திப்பேன். இப்ப AKD அவர்களின் சில புகைப்படங்களை நான் இந்த காணொலியோடு இணைக்கிறேன். அவரது நடை, உடை, பாவனை, அவரது கான்பிடென்ட், அந்த நடக்கும்போது அந்த ஷர்ட்டை இழுத்து விட்டுட்டு அந்த தில்லாக நடப்பார்கள் தானே, எது எப்படியோ மக்களை அவர் கவர்ந்து ஒரு பாரிய அளவிலான வாக்குகளை அள்ளி வலித்து அள்ளி கொண்டிருக்கின்றார். அந்த அளத்துக்கு உள்ளம் கவர் கல்வனாக AKD அவர்கள் இன்றைய தினம் இலங்கையிலே பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றார். இன்னும் இறுதியான தேர்தல் முடிவுகள் வராது விட்டாலும் வந்து மக்கள் வந்து இப்போதே கொண்டாட ஆரம்பித்து விட்டிருக்கிறார்கள் AKD அவர்களை. முகப்புத்தகத்திலே பலர் தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவரது சில காட்சி பதிவுகளை இந்த காணொலியிலே இணைத்து இந்த காணொலியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
එහෙම නැද්ද?
නෑ. අපි මේවා ගොඩක් බලාගෙන ඉපදුණු අය නෙවෙයි.